நமது பாவத்தின் பங்காளிகள் யார் தெரியுமா? நம்மை நிந்திப்பவர்கள், துன்புறுத்துபவர்கள், நம் பொருளை அபகரிப்பவர்கள், நம்மீது வீண் சண்டையிடுபவர்கள், துரோகம் செய்பவர்கள், நம்மீது பழி சொல்பவர்கள், நம்முடைய மகிழ்ச்சியை குலைப்பவர்கள். இவர்களிடம் நாம் கோபம் கொள்ளக்கூடாது. பொறுமையுடன் இருக்க வேண்டும், அனுதாபப்பட வேண்டும். ஏனெனில் இவர்கள் நம்முடைய பாவத்தை பங்கிட்டுக் கொள்கிறார்கள். பூமி அதிர நடக்கக்கூடாது. நிலைப்படியின் மீதும் வாசற்படியின் மீதும் வழிநடையிலும் உட்காரக்கூடாது. வாசற்படியில் உட்கார்ந்து எந்த காரியமும் செய்யக்கூடாது. பூமியில் காலை தேய்த்து நடக்கக்கூடாது. வாசற்படிக்கு உள்ளே இருந்து வெளியே ஒருவருக்கு எந்த பொருளையும் கொடுக்கவோ அல்லது வாங்கவோ கூடாது. அபசகுன சொற்களை சொல்லக்கூடாது. பற்களை நரநரவென்று கடிக்கக்கூடாது. நடக்கும் பொழுது உட்கார்ந்திருப்பவர்களின் மேல் முடிந்தளவு கால் படாமல் நடக்க வேண்டும். தெரியாமல் பட்டுவிட்டால் அவர்களை தொட்டு கும்பிட வேண்டும்.